உலகில் இன்னும் அழுகாமல் அப்படியே இருக்கும் சடலங்கள். உலகில் அனைவருக்குமே நீண்ட நாள் வாழ வேண்டும் மற்றும் நாம் இறந்த பின்பும் நம் புகழ் நிலைத்திருக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். பொதுவாக ஒருவர் இறந்த பின்பு அவரது உடல் அழுகி மட்கிவிடும். ஆனால் உலகில் இறந்த பின்பும் உடல் அழுகாமல் இன்னும் சில சடலங்கள் அப்படியே உள்ளது என்றால் பாருங்கள். இவற்றில் சில சடலங்கள் மக்களின் பார்வைக்காக பதப்படுத்தப்பட்டுள்ளன. இன்னும் சில சடலங்கள் இயற்கையாகவே பதப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த சடங்குகள் பற்றிய சுவாரஸ்ய கதைகள் உங்களுக்காக. ரேமஸ்டெஸ். இவர் எகிப்தியர்களின் இருபதாம் வம்சத்தின் போது பாரோவாக இருந்தவர். இவரது உடலை தோண்டி வெளியே எடுத்து சிடி ஸ்கேன் செய்து பார்த்ததில் தொண்டையில் முதுகெலும்பை தாக்கும் அளவில் ஆழமான வெட்டுக்காயம் ஏற்பட்டு இறந்திருப்பது தெரிய வந்துள்ளது. ஜியோஹே. இரண்டாயிரத்தி மூணில் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் சீனாவில் உள்ள மயானத்தை தேடிக் கொண்டிருக்கும் போது இந்த அழகிய மம்மி கிடைத்தது. இந்த சடலத்தின் கூந்தல், சருமம் மற்றும் கண் இமைகள் அப்படியே அழுகாமல் இருந்தது. மேலும் இந்த சடலமானது கம்பளி தொப்பி அணிந்து இருந்தது. Tamil voice dot com. John Torrington. இவர் ஒரு சிறு அதிகாரி. இருபத்தி இரண்டு வயதில் ஒரு ஆய்வு பயணத்தின் போது லெலட் நச்சுப் பொருட்களால் மரணமடைந்தார். இவருடன் வேறு மூன்று அதிகாரிகளும் மரணமடைந்தனர். எனவே இவர்களை உறைந்த பனி பிரதேசத்தில் அடக்கம் செய்தனர். ஒரு நாள் இவர்களது உடலை தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் தோண்டி எடுக்கையில் இவரது உடல் மட்டும் அழுகாமல் அப்படியே அவர்களை கூர்ந்து பார்க்குமாறு இருந்ததாம். லேடி ஜின் ஹூகி. சீனாவில் உள்ள ஒரு கல்லறையிலிருந்து தோண்டி எடுத்த போது இந்த பெண்மணி இறந்து சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் இருக்கும் என்பது தெரிய வந்தது. இந்த பெண்மணியின் உடலில் உள்ள திசுக்கள் மிகவும் மென்மையாகவும் மூட்டுக்கள் வளையக்கூடியதாகவும் இருந்தது. இந்த மம்மியின் முடி அப்படியே இருந்தது மற்றும் நரம்புகளில் ஏ வகை இரத்த பிரிவு இருந்ததும் தெரிய வந்தது. என்ன ஒரு ஆச்சரியம்! லாடான் செல்லா. இந்த மம்மி இறந்து சுமார் ஐந்தாயிரம் வருடங்கள் இருக்கும் என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? ஆம், இந்த மம்மி பதினைந்து வயதில் ஆழ்ந்த தூக்கத்தை தூண்டும் ஒருவித போதைப் பொருள் கொடுத்து சூரியனுக்கு பிரசாதமாக புதைக்கப்பட்டார். அதிலும் இந்த மம்மி இன்கா மக்களின் உடை அணிவித்து புதைக்கப்பட்டிருந்தது.
டார்சோ இடிகிலோ. இவர் பௌத்த மதத்தைச் சேர்ந்தவர். இவர் தியான நிலையில் அமர்ந்து மந்திரம் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போதே இறந்துவிட்டார். இவர் இறப்பதற்கு முன் தன் சிஷ்யர்களிடம் தான் இறந்த பின் தன்னை புதைத்துவிட்டு சில வருடங்கள் கழித்து தோண்டி எடுக்குமாறு கூறியுள்ளார். அப்படி செய்ததில் அவர் சற்று அழுகாமல் அப்படியே இருந்துள்ளார்.
Tamil voice dot com.
டோலண்ட் மனிதன். இந்த மம்மி இறந்து சுமார் இரண்டாயிரம் வருடங்கள் இருக்கும். தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களுக்கு எதிர்பாராத விதமாக கிடைத்த இந்த சடலம் சமீபத்தில்தான் இறந்திருக்கக்கூடும் என்று நினைத்தனர். ஏனெனில் இந்த அளவில் சடலமானது இருந்துள்ளது. ஆனால் ஆய்வு செய்ததில் இவர் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன் தூக்கு மாட்டி இறந்ததாக தெரிய வந்துள்ளது. ஜிதா. ஜிதா ஒரு நல்ல மனம் மற்றும் கருணை உள்ளம் கொண்ட ஒரு ஞானி. இவர் உயிருடன் இருக்கையில் இவரை சுற்றி ஒரு மத பிரிவினர் இருந்தனர். ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி இரண்டில் இறந்துள்ளார். முன்னூறு வருடங்கள் கழித்து அவர் உடலை தோண்டி பார்க்கையில் அவரது உடல் அழுகாமல் அப்படியே இருந்தது தெரிய வந்து தற்போது இத்தாலியில் இவரது உடல் மக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.